இத பாருங்க, உங்களை காப்பாத்தணும் தான் நான் முயற்சி பண்றேன். நீங்க பண்றது ரொம்ப தப்புங்க.
ஓகே ஓகே, நாங்கள் பண்ணுறது தப்பாகவே இருக்கட்டும். தப்போட தப்பா இன்னொரு தப்பையும் பண்ணிடுறேன். ம்,
ஐயோ, என்னங்க என்ன இதெல்லாம்?
ஏய் என்ன சும்மாரு.
நான் சொல்றத கேளுங்க. வேண்டாங்க, ப்ளீஸ்ங்க, கேளுங்க.
ஏய் வாய மூடு. ராஸ்கல்.
வேண்டாங்க, எங்க வேண்டாங்க,
ஏய்
ப்ளீஸுங்க, எங்க சொன்னா கேளுங்க, ப்ளீஸுங்க.
ஏய் வாய மூடியா இல்லையா இப்போ?
எங்க
ஏய் என்ன ராஸ்கல், என்னடி சைலண்டா இருக்கணும்.
வேண்டாங்க, வேண்டாங்க, ப்ளீஸுங்க.
சாரி சங்கீதா, ஏதோ டென்ஷனில் அடிச்சிட்டேன். ம் சங்கீதா, நீ என் பொண்டாட்டி தான். ஆனால் இந்த உண்மையை நீ வெளியே சொன்னேன்னு வை, நாங்கள் போட்ட பிளான்லாம் வேஸ்ட்டாக போயிடுமா. அதனால் ப்ளீஸ் நீ இங்கே இரு, சேஃபஸ்ட் பிளேஸ் தான். ஓகே, நான் ஈவினிங் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். என்ன சாரிண்ணா, பாய்.
சொல்லு கௌதம், கையெழுத்து ஆயிடுச்சா
அவசரப்படாதீங்க மாமா, எப்படியும் அப்பா இன்னைக்கு சைன் பண்ணிடுவாரு.
அப்படின்ற?
ஆமா, நல்ல காரியம் ஆரம்பிக்க போறோம், வா என் கூட கோயிலுக்குன்னு அப்பா என்னையும் கூட்டிட்டு வந்துட்டாரு.
அப்பா கொஞ்சம் தள்ளி வந்து பேசுப்பா. சப்போஸ் இந்த திட்டம் ஃபனல் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்க அப்பா என்னையும் காவு வாங்கிடுவாரு.
பதட்டப்படாதீங்க மாமா, அப்பா கோயிலுக்குள்ள இருக்காரு, நான் வெளியே வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீ விஷயத்துக்கு வா.
ஒன்றும் இல்லை மாமா, இந்த கையெழுத்து விவகாரம் சங்கீதாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ,
அது மட்டும் இல்லாம சங்கீதா மூலமா இது சரண்யா காதுக்கும் போயிடுச்சு.
ஹா, கிழிஞ்சது போ. கௌதம், நீ மகாராசனா இருப்ப, தயவு செஞ்சு டயல்டு கால்ஸ்ல இருந்து என்னுடைய நம்பரை டிலீட் பண்ணிடுப்பா, உனக்கு புண்ணியமா போவோம்.
ஐயோ, ஏன் மாமா அப்படி பயப்படுறீங்க?
பின்ன அந்த சரண்யாவும் சங்கீதாவும் இந்த விஷயத்தை கண்டிப்பா போட்டு கொடுக்க போறாங்க. சும்மா விட்டுருவானா உங்க அப்பா? இந்த பிளான்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு பாப்பான். கண்ணா, இது ஜெயிலுக்கு போற வயசு இல்லடா.
அடச்சி, உங்க கற்பனைக்கு அளவே இல்லையா?
சங்கீதாவுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அப்பாவோட சிம் கார்டை லாக் பண்ணியாச்சு. எந்த கால்ஸும் அப்பாவுக்கு வராது. போதுமா?
சரி, அதுங்க வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டா?
அதையும் சென்சார் பண்ண ஆள் போட்டாச்சு. பயப்படாதீங்க மாமா.
அப்ப எதுக்குப்பா எனக்கு ஃபோன் பண்ண?
அப்பா சைன் பண்ற வரைக்கும் சங்கீதாவை எங்கேயாவது அரெஸ்ட் பண்ணி வைக்க சொன்னேன். தினேஷுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சு வைங்க, சரியா?
ஓ சரி சரி,
கூடிய சீக்கிரமே ஒன் ஆஃப் the சேர்மேனா உங்களுக்கு கால் பண்றேன்.
ஓகேப்பா, பெஸ்ட் ஆஃப் லக்.
Thanks மாமா.